நான் துருக்கியை சேர்ந்த ஆரம்ப கால இமாம்கள் ஒருவர் இமாம் அபுல் பக்கா அல் கஃபவி, அவர் சொல்லுவார், இந்த கஃப்லா என்று சொல்றது அதமு இத்ராக்கு ஷை மஅ வுஜூதி மா யக்ததி. அவர் சொல்ற உண்மையிலே ஒன்றை நாங்கள் விளங்கி கொள்ளாமல் இருத்தல் அல்லது உணராமல் இருத்தல் அல்லது படிப்பினை பெறாமல் இருத்தல் என்று சொல்றது எங்களுக்கு படிப்பினையை தரக்கூடிய அல்லது எங்களுக்கு அதை விளங்கப்படுத்தக்கூடிய அல்லது எங்களுக்கு உணர்வை தரக்கூடிய சூழலே இல்லை என்று சொல்வதுவா கருத்து? இல்லை, எங்களுக்கு உணர்வை தரக்கூடிய, எங்களுக்கு படிப்பினையை தரக்கூடிய, எங்களுக்கு அந்த அறிவை தரக்கூடிய எல்லா சூழலும் இருக்கிறது. அதற்குரிய எல்லா ஏற்பாடும் இருக்கின்ற நேரத்திலையும் நாங்கள் உணர்வு பெறாமல் இருக்கிறோமே, படிப்பினை பெறாமல் இருக்கிறோமே, எது ப்ரையாரிட்டி என்றதை நாங்கள் விளங்கி கொள்ளாமல் இருக்கிறோமே, அதுதான் கஃப்லா என்று சொல்லி. அப்போ கஃப்லா புறச்சூழல்ட பிரச்சனை அல்ல, உன்னோட மனசு சார்ந்த பிரச்சனை. அதனால தான் குரான்ல ஒரு இடத்துல வருகிறது, மன் அக்ஃபல்னா கல்பஹு என்று சொல்லு, யாருடைய அந்த உள்ளத்தை நாங்க அந்த கஃப்லாக்கு உட்படுத்துகிறோம் என்று சொல்லி. அப்போ மனசு சார்ந்த விஷயம் தான், ஒவ்வொருத்தருடைய உள்ளம் சார்ந்த பிரச்சனை, அது இன்னொரு ஆளுக்கு விரல் நீட்ட முடியாத பிரச்சனை கஃப்லான்னு சொல்றேன்.